ரெண்டு பேரும் சாப்பிட்டீங்களா? இவ்வளோ நேரம் என்ன செய்தீர்கள் ப்ரோ? ப்ரோ வந்து ஒரு டெத்துக்காக கடலூர் வரைக்கும் போயிருந்தாரு. இப்பதான் வந்தாரு ப்ரோ. ஒரு நீங்க என்ன சாப்பிட்டீங்க? சாதம்ங்க. விஐபி ஹாய் ஹலோ வணக்கம் வாங்க. ஆறுமுகம் சகோ வணக்கம் வணக்கம். ஹாய் ஹலோ வாங்க வணக்கம். ஆறுமுகம் சகோ வணக்கம். இனிய இரவு வணக்கம். விஐபி அவாரியும் நாங்கள் ரொம்ப நல்லா இருக்கோம். நீங்க நல்லா இருக்கீங்களா சொல்லுங்க. ஒரு நாள் டக்குன்னு வாங்க. சொல்லுங்க அவினாஷ் ப்ரோ சொல்லுங்க. நலமா? நல்லா இருக்கேன் நல்லா இருக்கேன்னு சொல்லுங்க அவினாஷ் ப்ரோ சொல்லுங்க. ஒரு நாள் டக்குன்னு வரீங்க, இல்லைன்னா ரொம்ப லேட்டாக வரீங்க. சாரிங்க சாரி. சாதம் குழம்பு என்னங்க? சொல்லுங்க வாங்க. பிரபாகரன் பிரபாகரன் இனிய இரவு வணக்கம். ANU SEKAR என்ன பண்ணிட்டு இருக்கீங்க? வணக்கம் வாங்க பிரபாகரன் சகோ வணக்கம். இனிய இரவு வணக்கம். எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்க? சாப்பிட்டீங்களா?
Yashwanth P R Yashwanth hi hello வணக்கம் வாங்க யஷ்வந்த் சகோ வணக்கம். இனி இரவு வணக்கம். எங்கேருந்து மெசேஜ் பண்ணுறேன்னு சொல்லுங்கள். லைக்குடு மிக்க நன்றி மிக்க நன்றி. இனிய இரவு வணக்கம் வாங்க எங்கேருந்து மெசேஜ் பண்ணுறேன்னு சொல்லுங்கள். Ads related video no sound okay. Like மிக்க நன்றி மிக்க நன்றி மிக்க நன்றி யஷ்வந்த் சகோ. ஃப்ரீ பேர்ட் ஹாய் வணக்கம் வாங்க. அவாரி நல்லா இருக்கேன், நீங்கள் நல்லா இருக்கீங்களா சொல்லுங்கள். யஷ்வந்த் சூப்பர் லாங் ஹேர் மிக்க நன்றி மிக்க நன்றி. அவினாஷ் ப்ரோ சாப்பிட்டாச்சா? சாப்பிட்டாச்சு சகோ, நீங்கள் சாப்பிட்டீங்களா சொல்லுங்கள். எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கும் ரிப்போர்ட் நல்லா இருக்கும். நீங்கள் நல்லா இருக்கீங்களா? ஏன் மதியம் லைவுக்கு வரவில்லை? மதியம் வந்து கழனிலேருந்து வரவே வந்து டைம் ஆயிடுச்சுங்க. நம்ம கழனியில் வந்து இன்றைக்கி நெல்பயிர் வந்து களை எடுத்தாங்க. கழனிக்கு போயிருந்தோம். அதனால் வரத்துக்கு மணி மூணு மணிக்கு மேலே ஆயிடுச்சு. ப்ரோ வந்து காலையிலே வந்து கடலூர் வரைக்கும் ஒரு டெத்துக்கு போயிருந்தார். அவர் போயிட்டு இப்போ தான் வந்தார். R R seven hi sister hi bro வாங்க வணக்கம். இனிய இரவு வணக்கம். ஏங்க ஆன்சர் பண்ண மாட்டேறீங்க? சாரிங்க. இரவு வணக்கம் வாங்க வணக்கம். ஆர்ஆர் செவன் இரவு வணக்கம். சாப்பிட்டீங்களா? என்ன சாப்பிட்டீங்க சொல்லுங்கள். ராகவன் ஸ்டேட்டஸையும் சேவிங்கையும்.